ஆவுடையார்கோவில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா மற்றும் சாதனை மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள ஆவுடையார்கோவில் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நீட் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டில் திவ்யதர்சினி எனும் மாணவி சிவகங்கை மருத்துவக் கல்லூரிக்கும், சிவராஜா எனும் மாணவர் தருமபுரி மருத்துவக் கல்லூரிக்கும், மாணவர் ஹரிநந்த சிவகங்கை மருத்துவக் கல்லூரிக்கும் மருத்துவம் பயில தேர்வு பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். மேலும் கதிர் எனும் மாணவன் திருச்சி சட்டக் கல்லூரியில் சட்டம் பயிலவும், ஸ்ரீநிதி எனும் மாணவி நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் மத்திய பல்கலைக்கழகத்திற்கான பொது நுழைவுத் தேர்வு எழுதி வெற்றி பெற்று திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் எம் ஏ எக்கனாமிக் பயிலவும் தேர்வு பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்த சாதனை மாணவர்களுக்கு பாராட்டு விழா பள்ளியில் நடைபெற்றது. இந்த விழாவில் அறந்தாங்கி மாவட்ட கல்வி அலுவலர் ஜெயந்தி தலைமையேற்றார். அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் டி ராமச்சந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தின வாழ்த்துக்களை கூறி சாதனை மாணவர்களை பாராட்டியும் பொன்னாடை அணிவித்தும் நினைவு பரிசு மற்றும் கல்வி உதவித்தொகை வழங்கியும் சிறப்பித்தார். இதில் ஆவுடையார்கோவில் ஒன்றிய குழு தலைவி உமாதேவி மற்றும் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் செந்தில்குமரன், பாலசுந்தரி, கூத்தையா மற்றும் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர்கள், வர்த்தக சங்க தலைவர்கள் மற்றும் பலரும் இதில் கலந்து கொண்டனர். முன்னதாக பள்ளி தலைமை ஆசிரியர் தாமரை செல்வன் அனைவரையும் வரவேற்றார். நன்றி உரை இயற்பியல் ஆசிரியர் ராஜேந்திரன் நன்றி கூறினார். ஒரே ஆண்டில் மூன்று மருத்துவ மாணவர்கள், ஒரு சட்டம் பள்ளி மாணவன் மற்றும் மத்திய பல்கலைக்கழக மாணவி என பல சாதனைகளை உருவாக்கிய பெருமை நம் அரசினர் மேல்நிலை பள்ளிக்கு சாரும் என்று அங்கு உள்ள பகுத்தறிவாளர்கள் கூறுகின்றனர்.
என்ற நோக்கத்தோடு தான் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடந்த தடவை சொல்லியிருந்தேன், ஒரு ஒரு துறைக்கும் நிதி ஒதுக்கப்படும். ஒரு ரோடுக்கு, தண்ணிக்கு, இதுக்கெல்லாம் ஒதுக்குவாங்க. நமது அரசாங்கம் இந்த மூன்று ஆண்டுகளாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், வருஷம் வருஷம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆண்டு நிதிநிலை அறிக்கையில தமிழக அரசாங்கம் நாற்பத்தி நாலாயிரம் கோடி ஒதுக்குனது பள்ளி கல்வித்துறைக்கு தான். அதிகமான நிதி ஒதுக்கியது பள்ளி கல்வித்துறைக்கு தான். உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் தனியார் பள்ளியை நோக்கி சென்ற மாணவர்கள் இப்போ அரசு பள்ளிகளை நோக்கி திரும்ப வர ஆரம்பித்திருக்கிறார்கள். இது மிக வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். நமது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு இன்னும்